நடக்கும் எல்லாவற்றுக்கும் காரணம் தேட முயற்சிக்காதே. ஏன் இப்படியானது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்தது, ஏன் நான் முயன்றும் பலனில்லை என்ற ஏன் என்ற கேள்விகள் பதில் கிடைக்காத இடத்தில் உன் மனதை மெதுவாக சிதைக்க ஆரம்பித்துவிடும். அதனால் வாழ்க்கை ஒரு கணக்கு புத்தகம் இல்லை. எல்லாவற்றிற்கும் விளக்கம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் நடந்துவிடும், அதற்கு காரணம் தெரியாமலேயே. நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயன்றால் நீ அமைதியை இழப்பாய். நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைத்தால் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உண்மையில் வளர்ச்சி என்பது புரிந்து கொள்வதில்லை, சில விஷயங்களை விட்டு விடுவதிலும் இருக்கின்றது. உன்னை காயப்படுத்தி அந்த ஒரு வார்த்தை இன்றும் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தால் அது நடந்த நாளை விட இன்று உனக்கு அதிக வலியை தரும். ஏனென்றால் அதை நீ இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கின்றாய். விடுவிப்பது என்பது மறப்பது அல்ல, விடுவிப்பது என்பது ஒப்புக்கொள்வது. இது நடந்தது, நான் வலியை அனுபவித்தேன், ஆனால் இதே வலி என் முழு வாழ்க்கையையும் ஆள நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த முடிவு உன்னை விடுதலை செய்யும். இரண்டு மணி நேரத்தில் ஆச்சரியப்படுத்தக்கூடிய நற்செய்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றால் ஒரு சில வலியை நீ மறந்து வெளிவந்ததன் காரணமாக தான். இத்தனை நாள் உன்னை பாடாய்படுத்திய அந்த வலியும் வேதனையையும் நீ ஒப்புக்கொண்டு சற்று உன்னை விடுதலை செய்து கொண்டதன் காரணம்தான் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்ற அந்த நற்செய்தி. நீ எல்லோரையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சிலர் உன்னை புரியாமலே கூட போவார்கள், சிலர் விளக்கம் இல்லாமலே கூட விலகுவார்கள். அது உன் குறை அல்ல, அது உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கம். உன் மனதை இழுக்கும் கேள்விகளை ஒவ்வொன்றாக விடுவிக்க தொடங்கு. உன் மீது குற்றம் சுமத்துவதை முதலில் நீ நிறுத்து. நீ எல்லாவற்றிற்கும் பொறுப்பல்ல. சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டிற்கு வெளியே இருந்தது, அதை ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். நீ விடுவிக்க தொடங்கும் நாளில் உன் மனம் லேசாகும், உன் தூக்கம் ஆழமாகும், உன் சுவாசமே மாறும். முன்பு உன்னை வாட்டிய நினைவுகள் இப்பொழுது வெறும் நினைவுகளாக மட்டும் இருக்கும். அது உன்னை ஆளாது. வாழ்க்கையில் சில பதில்கள் நீ தேடும் பொழுது கிடைக்காது. நீ தேடுவதை நிறுத்தும் பொழுதுதான் அவை அமைதியாக வரும். இன்று உனக்கு புரியாதது நாளை உனக்கு தேவையில்லாததாக கூட மாறலாம். அதனால்தான் இப்பொழுது அது உனக்கு புரியாமலும் விளங்காமலும் இருக்கின்றது. அதை நினைத்து நீ குழப்பமடையாமல் நீ இருப்பதுதான் உனக்கு நல்லது. எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டாம். சில விஷயங்கள் விடுவித்தாலே மனம் விடுதலையை பெறும். அமைதி விளக்கமில்லாமல் வரும் ஒரே பரிசு. அந்த அமைதியை, அந்த பரிசை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொண்டு இருப்பாய். உன் மனம் கலக்கமடைந்தால் இறைவனை தேடு. இறைவன் முன் அமைதியாக கண்களை மூடி அமர்ந்து கொள். உன்னுடைய சுவாசத்தை நீ கவனி. உன் வாழ்க்கையில் முன்பு நடந்தது எதனால் என்று சிந்திப்பதை காட்டிலும் இன்று நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி சில விஷயங்களை மறந்தாலும் மன்னித்தாலும் அந்த அமைதி உனக்குள் தானாக வந்துவிடும்.
எதற்காக நாம் இவ்வளவு குழம்ப வேண்டும், நம் மகிழ்ச்சியை நாமே கெடுத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். நீயே உன்னை புரிந்து கொண்டு அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் வெளிவர முடியும். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வெளியில் இல்லை, அது உன்னுள் இருந்துதான் பிறக்கும். அப்படிப்பட்ட தீர்வை இன்று நான் உன்னை நோக்கி அனுப்பி வைத்து விட்டேன். என்னுடைய இந்த வாக்கு உன் மனதில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட ஓ முருகா என்று எழுதிவிடு. அந்த எழுத்தின் தாக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை, பிரகாசத்தை இக்கணமே கொண்டு வந்து சேர்க்கட்டும். எல்லா நன்மையும் வரிசையாக இனி உன் வாழ்வை வந்து அடையட்டும். நல்லது நடக்கும்.